Oru Vasagaத்தின் யூடியூப் சேனல் சார்பாக விருச்சக ராசிக்கு கட்டுக்குள் அடங்காது இல்ல இப்பதான் ஸ்டார்ட். அடுத்து இந்த விருச்சகம் கட்டுக்குள் அடங்காது. எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட சக்தி விருச்சகத்துக்கு. எதையும் தாங்கும் இதயம் கொண்டது விருச்சக ராசி. சொல்வதையும் கேட்காது, சொல்லாதையும் செய்யும், சொன்னதையும் செய்யக்கூடியது விருச்சகம். பெரிய பெரிய லீடர்ஷிப், பெரிய பெரிய ப்ரொடக்டிவிட்டி, பெரிய பெரிய தொழிலதிபர், பெரிய பெரிய ஜாம்பாவான்களை கொண்டது விருச்சகம். தனது சட்டம் ஜெயிக்கணுங்கிற உணர்வு அவங்களுக்கு அடிக்கடி இருக்கும். தனது சட்டம் தான் ஜெயிக்கணும், வேற எதுவும் ஜெயிக்கக்கூடாது அப்படிங்கிற உணர்வுக்கு உள்ள ராசி விருச்சகம். காலபுருஷனுக்கு 8, காலபுருஷனுக்கு 8. ஸோ இந்த ஆண்டு 2026 முதல்ல இருக்கக்கூடிய ஒரு 6 மாசம் அப்படியே பாம்பு போல மெதுவா படம் எடுங்க. மே மாசம் பிறந்தாலே போதும், மே மாசம் பிறந்தாலே போதும் சார். கெட்டது வரும்போது சீக்கிரம் வந்துடும். அதே மாதிரி கெட்டது முடிய போகும்போது நல்லதும் சீக்கிரம் வரணும்ல, அதானே கணக்கு. ஒரு தசா புத்தி அந்தரம், தசா புத்தி அந்தரம் வரும்போது கெட்டது வரும்போது சீக்கிரம் வந்துடுது. அப்ப முடியும் போது அதுக்கடுத்து நல்லது வரணும்ல, அதானே பாயிண்ட். அதே போல ஒரு 5 மாசம் அடுத்து பாருங்க, டக்குன்னு வந்துடுறீங்க. கரெக்டா உச்சத்துல இருந்து பாக்குறாரு, வர்க்கோத்தமத்துல இருந்து பார்க்கல, பரிவத்துல இருந்து பார்க்கல, ஆட்சி பெற்ற குரு பார்க்கல, உச்சம் பெற்ற குரு 5ஆம் பார்வையை பார்க்கிறார். அப்ப எப்படி இருப்பீங்க? ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்கய்யா, கல்யாணமே ஆகல. இந்த சுக்கிரனு செவ்வாய் இருக்கானே, ரொம்ப கவனமா இருக்கு. இந்த ஆண்களுக்கு கல்யாணம் ஆகலனாலே சுக்கிரன் எத்தனை, ரெண்டா, 2க்கு 7க்குரிய இடம் யாரு? அப்ப 2க்கும் 7க்குரியவன் சுக்கிரன் எங்க இருக்கிறான்? அப்ப விருச்சிகத்துக்கு 7ஆம் இடம் பாருங்க. அப்ப விருச்சிகத்துக்கு ரிஷபம் 7ஆம் இடம். அப்ப ரிஷபத்தில் இருக்கிறது என்னென்ன ராசி, என்னென்ன நட்சத்திரம்? ரோகிணி, மிருகசீரிஷம், கிருத்திகை, கார்த்திகை. அப்ப அந்த சாரம் யாரு சாரம் பெற்றாங்கன்னு பாருங்க. கார்த்திகையில் இருக்கிறது என்ன சாரம்? ரோகிணி நட்சத்திரம் எந்தெந்த சாரத்தில் இருக்காங்க பாருங்க. அந்த நட்சத்திர அதிபதிகள் சாரத்தை கொண்டு அந்த சாரத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய அடிப்படை தெய்வம், அந்த தெய்வத்துக்குரிய வாகனம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு திருமணத்தை நடத்தினார். திருமணத்துக்கு வேண்டிய சாங்கியம் பரிகாரத்தை செய்யும் பொழுது ஆண்களுக்கு கண்டிப்பாக நடக்கும் திருமணம்.
அதே போல பெண்களுக்கு செவ்வாயை பாருங்க. அப்ப செவ்வாய்க்குரிய அதிபதி எங்க இருக்கார்? 2 7 லக்னத்தை பாருங்க, 2க்கு 7, 2க்கு 7க்குரிய யாருன்னு பாருங்க. அப்ப 2க்கு 7க்குரிய எந்த சாரத்துல இருக்காங்க பாருங்க. அந்த சாரம் பெற்ற நட்சத்திர அதிபதி எந்த வாகனத்துல வர்றாங்கன்னு பாருங்க. அந்த வாகனத்துக்குரிய திருத்தலம். சந்தேகம்னா கேளுங்க, கண்டிப்பா சொல்லுவோம். உண்மையைத்தான் சொல்லணும், பொய்யுக்கு இங்க இடம் இல்லை. உள்ளதை சொல்லிட்டு நம்மாட்டு போகணும். இல்லைன்னா நீங்க கமாண்ட்ஸ்ல போட்டு திட்டுவீங்க, நல்ல வார்த்தையில திட்ட மாட்டீங்க. அதையும் நாங்க கேட்டுக்கிறத வேணும், வேற வழி இல்லை. உள்ளதை சொல்லிட்டு போனா நீங்க திட்ட மாட்டீங்க. ஆனா கரெக்டா சொல்லிட்டாருன்னா அதையாவது ஒரு பேரு பேர் பெத்த பேர் இருக்கும். அந்த மாதிரிதான் ஒரு திருமணத்திற்கு சுக்கிரன் செவ்வாயை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். அதில் குறிப்பாக விருச்சக ராசினியர் வெளிநாடு, நீரோட்டங்கள், சப்மெரீன், கப்பல், கேட்ரிங், டெக்ஸ்டைல்ஸு, ஆசிரியர், பார்த்தீங்களா, யோகிகள், குருமார்கள் எல்லாத்துக்கும் உகந்தவங்க தான் விருச்சகம். எல்லாத்துக்கும் உகந்தவங்க விருச்சகம். உடல் ரீதியா பாதிப்புகளுக்கு உரியவங்களும் விருச்சகம், மன ரீதியா பாதிப்புகள் உரும் விருச்சகம். ஏன்னா நாலுக்குரிய தாய், நாலுக்குரிய கடகம் 8ல நீச்சம். அப்ப 8ஆம் இடம் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அவுட்புட் போற இடம் எல்லாமே கழிவு பொருள் போகக்கூடிய இடம். அப்ப ரொம்ப கவனமா இருக்கணும். 8ஆம் இடம் கழிவு இன்புட்டு கொடுத்து என்ன பண்ணி அவுட்புட் இருக்கணும். எந்த தொழிலுக்குமே இன்புட் என்ன பண்ணி அவுட்புட்டை கிளியர் பண்ணாதானே இன்புட் போகணும். அப்படிப்பட்ட இடம் விருச்சகம். அப்ப 5 மாசத்துக்கு மேல என்ன ஆரம்பிச்சாலும் ஆரம்பிக்கலாம். புதிய தொழில், நிலம் சம்பந்தப்பட்டது, நீர் சம்பந்தப்பட்டது, ஹோட்டல் சம்பந்தப்பட்டது, கேட்டரிங் சம்பந்தப்பட்டது, அரசியல், முக்கியமான ஜாம்பவான்கள், தொழிலதிபர்கள், முக்கியமான தொழிலதிபர்கள் எல்லாரும் இருக்கக்கூடியது விருச்சகம். அனுசம் கேட்டை, அனுசம் கேட்டை விசாகம், குருமார்கள் தான் எல்லாமே. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கறது இல்லை. அப்படிப்பட்ட விருச்சக ராசி நேயர்களுக்கு பாம்பு திருப்பாம்புபுரம் கண்டிப்பா போங்க. திருப்பாம்புபுரம் ஒரு முறை பண்ணிட்டு வாங்க. அது பக்கத்திலே இருக்குது மயிலாடுதுறை, மிக அற்புதமான ஸ்தலம், சிவபெருமான் கோவில், அதையும் பாருங்க. ஐப்பசி மாதத்தில் நடக்கக்கூடிய அந்த நுடவன் முழுக்குன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதை ஒரு தடவை ஒரு தடவை பாருங்க. கண்டிப்பா அதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பயனை கொடுக்கும். நீர் சம்பந்தப்பட்ட ஜலகண்டேஸ்வரர் வேலூர்ல இருக்கிறார், அகிலாண்டேஸ்வரி சமேத ஜலகண்டேஸ்வரர், திருச்சியில அகிலாண்டேஸ்வரி சமேத அந்த நீர்நிலை பிரபஞ்சத்துக்குரிய நீர், அப்படிப்பட்ட தெய்வங்கள் வழிபாடு சென்று வந்தால் நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். விருச்சகத்திற்கு 50%.